Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது உரலில் போட்டு நல்லா இடிச்சிக்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு இருந்தாவே வாயில் தண்ணி வருது இல்லையா? இது எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? வாங்க கிச்சனுக்கு. முதல்ல இது மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு கடாயை வச்சுக்கிட்டேங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் தனியா போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டுக்கலாம். வெங்காயம், ஒரு வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேங்க. பூண்டு பல் ஒரு 5-6 பூண்டு பல் தோல் உரிச்சிட்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இதை எடுத்து சைடில் கப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ வந்துட்டு அதே கடாயில் வெண்டைக்காய் பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. ரெண்டும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கியாச்சுங்க. இது மாதிரி கலர் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தக்காளி போட்டிருக்கேங்க. ஒரு 2 தக்காளி நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். அதையும் நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இதை இப்போ வரல் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு இந்த நம்ம ஃபஸ்ட்டு தனியாக வெங்காயம் பூண்டு வறுத்துக்கிட்டோம் இல்லையா, அதை போட்டு நல்லா இது மாதிரி இடிச்சிக்கலாம். நல்லா இடிச்சாச்சுங்க. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெண்டைக்காய் செப்பரேட் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகா செப்பரேட்டாக பண்ணியிருக்கேன். ஃப்ரை பண்ணும்போது ரெண்டும் ஒன்றா சேர்த்து பண்ணிக்கிட்டோம். இது வந்துட்டு கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும் இல்லையா வெண்டைக்காய், அதனால ஃபஸ்ட்டு இதெல்லாம் இடிச்சிட்டு அப்புறமா வெண்டைக்காவை இடிச்சிக்கலாம். இது உரல் வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்குங்க. அதனால கூட 2 வாட்டி நம்ம மாற்றி மாற்றி இது மாதிரி இடிச்சிக்கலாங்க. இதெல்லாம் ஒரு வாட்டி இடிச்சிட்டு அப்புறமா நான் எடுத்துகிட்டு கூட அப்புறமா வெண்டைக்காய் போட்டு இடிப்பேங்க. இப்போ புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சங்க அளவுக்கு புளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிச்சிக்கலாம்.
இது மாதிரி உரல்ல இடித்து சாப்பிட்ற சட்னிக்கு ரொம்பவும் சுவை இருக்குங்க. நம்ம மிக்சியில் போட்டுக்கிட்டால் இவ்வளோ சுவை வராது. இது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். டைம் கிடைச்சப்ப நீங்களும் இது மாதிரி இடித்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது வந்துட்டு நான் பிளேட்டில் எடுத்து வச்சிட்றேங்க. இது சின்னதாக இருக்குன்றதுனால எடுத்து வச்சுட்டு அப்புறமா லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வரல் பெருசாக இருந்ததுன்னா இப்போ வெண்டைக்காயும் போட்டு நல்லா இடிச்சிக்கலாங்க. இப்போ வெண்டைக்காய் போடுறேங்க. இது வந்துட்டு வழவழப்பாக இருக்குன்றதுனால சின்ன வரலுன்றதுனால இடிக்க முடியாது ஒரே வாட்டியாக. அதனால் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது நல்லா இடிச்சிக்கலாம். இது மாதிரி மசியணுங்க நல்லா. இப்போ வெங்காயம், ஒரு வெங்காயம் போட்டிருக்கேங்க, அதையும் இடிச்சிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டியை மொத்தம் ஒரு வாட்டி இடிச்சிக்கணும்னா நம்மளுக்கு வெண்டைக்காய் சட்னி ரெடி ஆகிடுங்க. இது ரொம்பவும் சுவையாக இருக்கும். சுடு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயமும் இது மாதிரி பச்சை வெங்காயம் போடுறோம் இல்லையா, அதுவும் ரொம்ப சுவையாக கொடுக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க, பெரிய வெங்காயம் இடத்துல. இது மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி இடிச்சிக்கிட்டுங்க நல்லா. இதில் உரல் இடிக்கிறதுனால கொஞ்சம் இது மாதிரி கொஞ்சம் கரக்கரன்னு தாங்க இருக்கும், ரொம்ப மசியக்கூடாது. இது மாதிரி இருந்தால் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு அப்படி மசியணும்னு சொன்னால் மிக்சியில் போட்டு பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம் ஃபைனலாக. இதையும் கொஞ்ச நேரம் இடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வெண்டைக்காய் சட்னி ரெடி ஆகிடும். கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கலாங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. நம்ம தனியாக போட்டிருக்கோன்றதுனால அந்த ஃப்ளேவர் ரொம்பவும் நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம இதை வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். நல்லா புளிப்பாக காரமாக ரொம்பவும் சுவையாக இருக்குங்க.
சுட சுட சாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன் நான். இது சப்பாத்திக்கு அது மாதிரியும் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம ராகி களிக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.